நம்மளுடைய விசுவாசம் இன்றைக்கு ஊடுருவி பாய்கின்றதுங்களா? ஐயா, அம்மா, உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கின்றது? உப்பை போல அந்த சாரம் இறங்குகின்றதா? உப்பை போல அந்த இடத்துல நீங்க இருக்கின்றபடியால ஊடுருவி உங்களுடைய விசுவாசம் பாய்கின்றதா? ஒருவேளை உங்களுடைய புருஷன் உன்னை ரட்சிக்கப்படாம இருந்தாங்கன்னா, உங்க மனைவி உன்னை ரட்சிக்கப்படாம இருந்தாங்கன்னா, நீங்க அவங்கள விட்டு ஓடி வரணும் என்பது தேவனுடைய நோக்கம் இல்லை. அதான் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகின்றது. ஆண்டவர் உங்களை கொண்டு உங்களுடைய புருஷனுக்கு ரட்சிப்பை கொண்டு வர வல்லவராயிருக்கின்றார். உங்களுடைய ஊடுருவும் விசுவாசத்தை மூலமாக, நீங்கள் வாழ்கின்ற அனுதின வாழ்க்கையின் மூலமாக உங்களுடைய புருஷனுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார். சில நேரத்துல மனைவி விசுவாசியா இருப்பாங்க, ஆனா புருஷன் மனைவியை பார்த்து சொன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கை நமக்கு வேண்டாம். அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்க வாழ்ற வாழ்க்கையை அவர் பார்த்து உனக்குள் இருக்கிறது எனக்கும் வேண்டும் என்று உங்க சொல்லத்தக்க விதத்தில் நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும். அதுதாங்க உலகத்திற்கு உப்பாக இருக்கின்றதுக்கு சமம்.